ஸ்டோரி சொல்லலான்ட்டு மாடிக்கு வந்தேன்னா கரெக்டாக கால் வைக்கிற இடத்துல பார்த்து ஒரு குட்டி வவ்வால் ஒன்று விழுந்து கிடக்குதுங்க பாருங்களேன், எப்படி இருக்குன்னு. பாவம், அது அம்மாட்ட இருந்து கீழே விழுந்துருச்சு என்னவோ தெரியல. ஆனால் இது என்ன பண்ணனு வேற தெரியலையோ கடவுளே, ஏன்டா எனக்குன்னே வந்து வாய்க்கிறீங்க எல்லாரும். எங்கள் வீட்டில் ஆக்சுவலி வவ்வால் அடையாது. இப்போ அடைஞ்சிச்சுன்னா கூட நம்ம எல்லாத்தையும் தொங்கிட்டு இருந்தால் தூக்கிட்டு போயிடும். ஜஸ்ட்டு வெளியே இந்த சப்போட்டா மரத்துக்கு அந்த மாதிரிலாம் வந்துட்டு போகும். குட்டி வவ்வால் கீழே கீழே விழுந்துச்சுன்னா அப்புறம் எங்கள் பூனை சாப்பிட்ரும். எங்கள் பூனைக்கு தெரியாமல் எங்கேயாவது கொண்டு ஒளிச்சு ஒளிச்சு வைக்கணும். அதில் அம்மா எப்படி வந்து தூக்கிட்டு போகும்? அது அம்மா எங்கேன்னு போய் தேட நான். ஓ கடவுளே, ரெக்கையை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, குட்டியாக இருக்குது. பறந்து போகும்போது விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாவம், உனக்கு கீழே போட்டேன்னா அப்புறம் எங்கள் புச்சி வேறு ஒன்று சாப்பிட்ரும். நீ எப்படி இருக்கு, நீ எங்கே வைக்க ஒன்றுமே புரியல. வவ்வாலை எப்படி வளர்ப்பாங்கன்னு கூட தெரியாதே. பரனில் எங்கேயாவது வச்சிட வேண்டியது. வச்சாலும் அம்மா வந்து தூக்கிட்டு போயிடும்னு நினைக்கிறேன். கஷ்டமாக இருக்குது. ஐயோ கடவுளே, இன்னும் ஏதாவது சின்ன உயிரை பார்த்தா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயோ பாவம், அது எப்படி சாப்பிடுவோம், அது என்ன பண்ணுவோம், யாரும் தூக்கிட்டு போயிருமா, எதுவும் சாப்பிடுமா, அப்படியே நீ கூட வந்து வவ்வால் குட்டியை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கான். எங்கள் அம்மா வந்து தூக்கிட்டு போகணும்னு நம்புகிறேன். ஆனால் சாத்தியம் இல்லை. அது பரவாயில்ல, உன்னை எங்கள் பூனைக்கிட்டேருந்து காப்பாற்றுறதுக்காக உனக்கு எங்கே பரவாயில்ல தூக்கி வச்சிருக்கேன். Okay, bye.